சிறந்த நட்பு எது? உன்னதமான நட்பு எது? சுபஹானல்லாஹ் சகோதரர்களே, உன்னதமான நட்பு எது தெரியுமா? மன் அஹப்ப லில்லாஹி வ அப்கல லில்லாஹி வ அஅதா லில்லாஹி வ மனா லில்லாஹி ஃபகத் இஸ்தக்மலல் ஈமான். இதுதான் உன்னதமான நட்பு. எது? யார் அல்லாஹ்வுக்காக நேசம் கொண்டு, அல்லாஹ்வுக்காக பகைத்து, அல்லாஹ்வுக்காக கொடுத்து, அல்லாஹ்வுக்காக தடுத்து வாழுகின்றானோ பரிபூர்ணமான ஈமானை பெற்றவனாவான். எது உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப் தெரியுமா? எது உன்னதமான நட்பு தெரியுமா? அல்லாஹ்வுக்காக நேசிக்கணும், அல்லாஹ்வுக்காக வெறுக்கணும், அல்லாஹ்வுக்காக கொடுக்கணும், அல்லாஹ்வுக்காக தடுக்கணும். எது செஞ்சாலும் ரப்புக்காக வர ஃப்ரெண்ட் இருக்கையா, அதுதான் பலமான ஃப்ரெண்ட்ஷிப். மன் அஹப்ப லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறது. மன் அஹப்ப ஃபில்லா, அல்லாஹ்வுடைய விடயத்தில் நேசிப்பது. சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய விடயத்தில் என்று சொன்னால் உங்களுக்கும் எனக்கும் வார ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு மனிதனுடைய இல்முக்காக வார ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு மனிதனுடைய மார்க்கத்துக்காக வார ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு மனிதனுடைய நல்ல பண்புகளுக்காக வார ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு மனிதனுடைய இபாதத்துக்காக வார ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு மனிதனுடைய நல்ல கொடுக்கின்ற தன்மைக்காக வருகின்ற ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு மனிதனுடைய சமூக சேவைக்காக வருகின்ற ஃப்ரெண்ட்ஷிப். இது பலமான ஃப்ரெண்ட்ஷிப், வலுவான ஃப்ரெண்ட்ஷிப், இருக்க வேண்டிய ஃப்ரெண்ட்ஷிப். நபித்தோழர்கள் கொண்ட நட்புகளை நீங்க பார்த்தீங்கன்றால், எந்த அல்லாஹ்வுடைய தூதரோடு உறவு வைத்தால் எங்கட வாழ்க்கையில, அதாவது உலக வாழ்க்கையில எங்கட உடைமைகளை இழக்க வேண்டி வரும் என்று தெரியும். எந்த நபியோட உறவு வச்சால் ஃப்ரெண்டானால் எங்கட உடைமைகளை இழக்க வேண்டி வரும், எங்கட தகுதிகள் இல்லா போகும், எங்களை ஊரை விட்டு நீக்கம் செய்வாங்க, எங்கட கண்ணியங்கள் இழக்கப்படும் என்று தெரிஞ்சும் அல்லாஹ்வுடைய தூதரோடு ஈமானிய ஃப்ரெண்ட்ஷிப்பை வளர்த்தார்கள். அஹப்ப ஃபில்லா, அல்லாஹ்வுக்காக நேசம் கொண்டார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா ஃப்ரெண்ட்ஷிப் உச்சகட்ட தங்க பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஹிஜ்ரத் போக போறார். உயிரோடு உள்ள போராட்டம். நபிகளார் ஹிஜ்ரத் போக போறார். ஹிஜ்ரத் ஒரு இபாதா, அது ஒரு வணக்கம். ஹிஜ்ரத் போக போற நேரம் தண்ட படுக்கையில் ஒருவரை படுக்க வைக்க வேண்டும். வந்தா கண்டது நம்ம வெட்டுவாங்க, கோரமா கொலை செய்வாங்க, ஏதோ நடக்கும். ஆனால் அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப். என்ன, அல்லாஹ்வுடைய தூதர் வாழோனும், நான் மரணித்தாலும் பரவாயில்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தைரியமாக படுக்கையிலே உறங்குகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் வெளியிலே வந்து மண்ணை அள்ளி வீசுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் போய் சேருகிறார், போறார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நையப்புடைக்கப்படுகின்றார்கள், கைது செய்யப்படுகின்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய தூதருக்காக வேண்டி தன்னை அல்லாஹ்வுடைய தூதர் போன்று படுத்த காட்சியை நாங்கள் பார்க்கிறோம் என்றால் அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப். அல்லாஹ்வுடைய தூதர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொன்னாங்க, அபூபக்கர், ஒரு நாள் வரும், அந்த நாள் வந்தால் நாங்கள் ரெண்டு பேரும் இன்ஷா அல்லாஹ் இந்த மக்காவை விட்டு போக வேண்டி வரும், நீங்கள் ரெடியா இருங்க, நான் சொல்லுவேன்னுட்டாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பை பாருங்க.
கேள்விப்பட்ட நாள்ல இருந்து ஒரு ஒட்டகத்தை எடுத்து தீனி கொடுத்து அதை கொழுக்க வச்சு ஹிஜ்ரத்துக்காக வேண்டி அந்த பிராணியை வளர்க்கிறார். ஃப்ரெண்ட்ஷிப். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாரு, நாங்க போக போறோம், நீங்க ரெடி ஆகுங்க. சுப்ஹானல்லாஹ், அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப். ரெடி ஆகி ஆச்சு. இப்ப ரெண்டு பேரும் போற நேரம், ரெண்டு பேரும் போறாங்க. சொட்டு போல சாப்பாடு எல்லாம் எடுத்துக்கொண்டு பல முன்னேற்பாடுகள் செஞ்சு எல்லா பிளானிங் திட்டமிடல்களோட அல்லாஹ்வோட தூதரும் பிரயாண நண்பர் அபூபக்கர் சித்திக் ரெண்டு பேரும் போறாங்க. குகை உள்ளுக்கு நிக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஷிப், அதுதான் ஃப்ரெண்டு, அதுதான் நட்பு. போய் குகை உள்ளுக்கு நிக்கிற நேரத்தை பேசுற ரப்புல் ஆலமீன். அப்படியே வந்தா இது குகையா, எல்லா சந்து பந்துகளையும் தேடுறாங்க. முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தலையை கொய்து வருபவர்களுக்கு தகுந்த சன்மானம் வழங்கப்படும். பல நூறு ஒட்டகைகளுக்காக வேண்டி முகம் போட்ட திசையில் எல்லாரும் சுத்தி வளைச்சு தேடுதல். ஃப்ரெண்ட்ஷிப்போட உச்சகட்டம். அல்லாஹ்வோட தூதர் பாதுகாக்கப்படணும், எனக்கு எது நடந்தாலும் பரவாயில்ல. அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப், அதுதான் நட்பு. நபிமார்கள் நபித்தோழர்கள் வைத்த நட்புட உச்சகட்டம் அது. இப்ப இது மலைக்கு கீழேண்டு வைங்க, இந்த இடத்துல நிக்கிறாங்கன்னால் இந்த இடத்துல யாரு காபிர்கள் மேலால நின்று இப்பதான் சொல்றாங்க, லவ் அன்ன அஹதக்கும் லவ் நலர தஹ்த கதமைய லஅப்ஸரனா. அல்லாஹ்வின் தூதரே, அவங்கள யாரு சரி இப்படி குனிஞ்சி பார்த்தாங்க காலுக்கு கீழால எங்களை பார்த்துடுவாங்க. மா தன்னுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், அதாவது என்ன நினைக்கிறீங்க? இது அஹ்ரஜஹுல்லதீன கஃபரு, இது அஹ்ரஜஹுல்லதீன கஃபரு சானி இஸ்னைன் இதுஹுமா ஃபில் கார். குகையினுள்ளே இருந்த அந்த ரெண்டு பேரும் இது யகூல் லிசாஹிபிஹி, தன் நண்பனை பார்த்து சொன்னார், லா தஹ்சன் இன்னல்லாஹ மானா. கவலைப்படவான அபூபக்கரே, அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான், அவங்க ஒரு நாளும் எங்களை பார்க்க மாட்டாங்க. சுப்ஹானல்லாஹ். சுராக்கா இப்னு மாலிக் அத்துஹ்ஷமி, சுராக்கா இப்னு மாலிக் என்று சொல்லக்கூடியவர் அல்லாஹ்வுடைய தூதரையும் அபூபக்கரையும் விரட்டி கொண்டு போற வரலாறு. விரட்டி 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 போனால் கிட்ட கிட்ட வாராங்க. அபூபக்கர் அழ ஆரம்பிக்கிறார். ஏன் அபூபக்கர் அழுகுறீங்க? அல்லாஹ் எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, உங்களை நினைச்சு தான் நான் கவலைப்பட்டேன். அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. யா ரசூலல்லாஹ் கொஞ்சம் வேகமா போங்க, அவன் மேல நெருங்கி வாரான். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் தூதர் சொன்னார், அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. சுராக்காட அந்த ஒட்டகத்தை குதிரையை அப்படியே பூமி விழுங்கிய வரலாறு. சுபஹானல்லாஹ். என்ன சொல்ல வாரேன் என்றால், நபித்தோழர்கள் வைத்திருந்த ஃப்ரெண்ட்ஷிப் மிக ஆழமான ஃப்ரெண்ட்ஷிப், அது வலுவான ஃப்ரெண்ட்ஷிப் என்றதை Quran Sunnah எங்களுக்கு சொல்லி தரத்தை பார்க்கிறோம். 7 கூட்டத்துக்கெல்லாம் நிழலே இல்லாத அந்த மறுமை நாளையில் 7 கூட்டத்துக்கெல்லாம் நிழல் கொடுக்கிறான். அந்த 7 ஒருத்தர் யார் தெரியுமா? ரஜுலானி தஹாப்பா ஃபில்லாஹி வஜ்தமா அலைஹி வதஃபர்ரகா அலைஹி. ரெண்டு உள்ளங்கள்.
ரெண்டு மனிதர்கள் அல்லாஹ்வுடைய விடயத்தில் ஒன்று சேர்ந்து அல்லாஹ்வுடைய விடயத்தில் பிரிந்தவர்கள், நல்லதை படிப்பதற்காக இணைந்து மீண்டும் மீண்டும் அந்த நல்லதை படிச்சு கொள்றதுக்காக நாங்கள் சேருவோம் என்று பிரிந்தாங்களே, அந்த ரெண்டு பேருக்கும் அல்லாஹ் நிழலே இல்லா நாளையும் நிழல் கொடுக்கிறான். எது? நல்லதை படிக்கிறதுக்கு, நல்ல விஷயத்துக்காக ஒன்று சேர்ந்துட்டு பிரிய போக்களை இன்ஷா அல்லாஹ் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் வார திங்கக்கிழமை, வார வியாழக்கிழமை, வார செவ்வாய்க்கிழமை, வார ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் நாங்கள் சந்திப்போம் என்று சொல்லி பிரிகிறாங்களே, இந்த நல்ல ஃப்ரெண்டுகளுக்காக அல்லாஹ் நிழலே இல்லாத அந்த மஹ்ஷர் வழியில் நிழல் கொடுப்பான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஐன முத்தஹாபூன பிஜலாலி, என்ற கீர்த்திக்காக, என்ற வல்லமைக்காக, என்ற கண்ணியத்துக்காக ஒருவருக்கொருவர் நேசம் பாராட்டிய ஃப்ரெண்டுகள் எங்கே? அல்லாஹ் மறுமையில கேட்பானாம், எனக்காக, ஏண்ட மார்க்கத்துக்காக, அல்லாஹ்வாக என்ற கண்ணியத்துக்காக ஒருவருக்கொருவர் நேசம் பாராட்டியவர்கள் எங்கே? அல் யௌம உதில்லுஹும் அல்லாஹ் லஹும் மனாபீரும் மின் நூரின் யக்பிதுஹுமுன் நபியூன். அவர்களுக்கு ஒளியிலான மேடைகள் உண்டு. நபிமார்கள் பார்த்து ஆசை வருகின்ற அளவுக்கு கண்ணியமான ஒளியிலான மேடைகள் எனக்காக நேசம் கொண்ட ஃப்ரெண்டுகளுக்கு உண்டு சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைய தினம் எனக்காக நேசம் கொண்டவர்கள் எங்கே? நிழலே இல்லாத இந்த மஹ்ஷர் வழியில் அவர்களுக்கு நான் நிழல் கொடுக்க போறேன். அவர்கள் யார் தெரியுமா? எனக்காக நேசம் கொண்ட ஃப்ரெண்டுகள், நண்பர்கள், ஈமான் உறவுகளே, சகோதரர்களே. வல் மூமினூன வல் மூமினாத், மூமினான ஆண்களும் மூமினான பெண்களும் பஅதுஹும் அவுலியா பஅத், அவர்கள் சிலர் சிலருக்கு உற்ற நண்பர்கள். யஅமுரூன பில் மஅரூஃப், நல்லதை ஏவுவார்கள். வயன்ஹவுன அனில் முன்கர், தீயதை தடுப்பார்கள். வயுகீமூன ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவார்கள். வயுதூன ஸக்கா, ஜக்காத்தை கொடுப்பார்கள். வயுதூன அல்லாஹ் வ ரசூலா, அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் கட்டுப்படுவார்கள். உலாயிக சயர்ஹமுஹுமுல்லாஹ், அவர்களுக்கு அல்லாஹ் அன்பு செலுத்துவான். இன்னல்லாஹ் அஸீஸுன் ஹக்கீம், நிச்சயமாக அல்லாஹ் ஞானம் மிக்கவன், உறுதியானவன், நினைத்து சாதிப்பவன் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். உண்மையான நண்பு, உண்மையான நட்பு, மூமினான ஆண்கள் மூமினான பெண்கள் சிலர் சிலருக்கு நேசர்கள், நல்லதை ஏவுவார்கள், தீயதை தடுப்பார்கள், தொழுகையை நிலைநாட்டுவார்கள், ஜக்காத்தை கொடுப்பார்கள், அல்லாஹ்வுக்கு தூதருக்கு முழுக்க முழுக்க கட்டுப்படுவார்கள். அல்லாஹ்வுடைய அருள் அவர்களுக்கு உண்டு. இதுதான் உண்மையான நண்பர்கள் என்பதை அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான்.